வாழ்க வளமுடன். S V V real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு ஏக்கர் அழகான ஒரு கண்ணு மரத்தோப்புங்க. இது கூடவே பெரிய ஒரு பங்களாவோட இருக்குங்க. இது எந்த ஏரியாவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Nachipalayam பொல்லா coimbatore அடுத்து Nachipalayam. Nachipalayam த்துலேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குங்க. ஃபுல் தார் ரோடு பேசுங்க பாருங்கள், ஃபுல் தார் ரோடு. அது வடக்கு பார்த்த அருமையான ஒரு பூமிங்க. அப்படியே நம்மளுக்கு மொத்தம் அதில் பத்து ஏக்கரில் வந்துட்டு மூணு ஏக்கர் மட்டும் அப்படியே நம்ம அந்த லென்த்தாக ஒரே லென்த்துக்கு அந்த தார் ரோடு பேஸ் அப்படியே நம்மளுக்கு ஃபுல்லாக கொடுக்குறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம உக்கடத்துலேருந்து மொ மொத்தம் டோட்டலாக வந்துட்டு இருபத்தி ரெண்டு கிலோமீட்ரு பூமி வரைக்குங்க. நம்ம மி மினிமம் ஒரு கார்லேயே வந்தாலும் ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்தில் நம்ம இந்த பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. இப்போ பில்டிங் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்துட்டு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பரான ஒரு பெரிய ஒரு பில்டிங்க. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு இருபதுக்கு இருபது ஒரு ஹாலு, ஒரு டைனிங்கு, ஒரு கிச்சனு, ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமுங்க. எல்லாமே ப பத்துக்கு பதினாறுன்னு சைஸ் வருங்க. ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமு. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் இருக்குங்க. முன்னாடி நம்ம ஒரு நாலு காரு கூட பார்க் பண்ணுற அளவுக்கு பெரிய ஒரு போர்ட்டிகோவோட இந்த பெரிய வீடுங்க. அதாவது இப்போ நீங்கள் எல்லா சௌகரியத்தோடு கேட்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி சௌகரியத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போரு, ஒரு ஃபைவ் ஹெச்பி இபி சர்வீஸு. அப்படியே பார்த்தீங்கன்னா முன்னாடி பெரிய ஒரு தண்ணி தொட்டி, அந்த வீட்டுக்கு முன்னாடி வாசத்துக்கு கரெக்டாக ஒரு ஜல மூலையில் பெரிய ஒரு தண்ணி தொட்டி போட்டிருக்காங்க. அது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் லிட்டருலேருந்து ரெண்டு லட்சம் லிட்டர் வரைக்கும் தண்ணி பிடிக்குங்க. ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறாங்க. தண்ணி அந்த அளவுக்கு பிடிக்கும். பெரிய ஒரு தொட்டிங்க. இதுலேருந்து மரத்துக்கு பூரா பார்த்தீங்கன்னா ட்ரிப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. மரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வயசு, மூணு டு நாலு வயசு மரங்கள். இன்னும் ஒரு வயசுல எல்லாமே காப்புக்கு வந்துடுங்க. எல்லாம் காப்புக்கு வர்ற மாதிரி கண்டிஷனில் தான் சூப்பரான மரங்க. எல்லா மரங்களும் எல்லா மரங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாமே நாட்டு மரங்கள் தான் போட்டிருக்காங்க. அதனால் உங்களுக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள மரங்கள். அதனால் உங்களுக்கு மரங்கள் வந்து நீண்ட நாளுக்கு இது காப்பு இருக்கும். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கால் பண்ணி கேளுங்க. ஏன்னா ரேட்டு வந்துட்டு அடிக்கொருக்கா மாறதுனால இந்த பூமிக்கு நீங்கள் எனக்கு ரே ரேட்டு வேணால் எனக்கு கால் பண்ணி கேளுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் பார்த்து மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.